அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கால அந்திரினி இலா யௌமி யுபஅஸூன் கால இன்னக மினல் முன்தரீன். ஆமன்னா பில்லாஹ். சதக்கல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். இப்லீஸ் பெருமையடித்தான், அதன் காரணமாக இழிந்தவர்களிலே உள்ளவனாக ஆகிவிட்டான் என்பதை நாம் நேற்று நினைவு கூர்ந்தோம். பெருமை என்பது சிறுமையைத்தான் ஏற்படுத்தும். அதே சமயம் பணிவு என்பது உயர்வை உண்டாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருவாக்காக இருக்கிறது. எந்த அளவுக்கு நாம் பணிவாக தன்னடக்கமாக நடக்கிறோமோ அதன் மூலம் மக்கள் மத்தியிலே நல்ல ஒரு உயர்வும் மதிப்பும் தான் உண்டாகும் என்பது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழியாக இருக்கிறது. இப்லீஸுக்கு சுவனத்திலே இடமில்லை. என்ன காரணம் என்று கேட்டால், சுவனத்திலே யாருக்கு இடம் இருக்கிறது என்று கேட்டால் தூய்மையானவர்களுக்குத்தான் இடம் இருக்கிறது. மனம், மெய், மொழி இந்த மூன்றாலும் யார் தூய்மையானவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இடம் இருக்கிறது. ஆனால் இப்லீஸ் அவன் பெருமை அடித்தான், அகந்தை கொண்டான், மனம் மெய் மொழியிலே அவன் தவறழைத்து விட்டான். எனவே அவன் தூயவனாக இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்திலிருந்து அவனை விரட்டி விட்டு விட்டான். நமக்கு கிடைக்கிற பாடம் என்னவென்று கேட்டால், நாம் நம்முடைய மனசை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய மனசிலே எந்த கள்ள கபடம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பெருமை கர்வம் இல்லாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் அவன் எப்படி இழிந்தவனாக ஆகிவிட்டானோ அது போன்ற ஒரு நிலை நமக்கு ஏற்பட்டுவிடக்கூடாது. இது அல்லாஹ் நமக்கு ஒரு பாடமாக உணர்த்தி கொண்டிருக்கிறான். தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடக்கிறது. அல்லாஹுக்கும் இப்லீஸுக்கும் மத்தியிலே ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறது. அவன் அல்லாஹ்விடத்திலே ஒரு வரம் கேட்கிறான். வரம் என்ன வரம்? கால அந்திரினி இலா யௌமி யுபாசும், மக்கள் மறுமையிலே எழுப்பப்படுகிற காலம் வரை எனக்கு அவகாசம் கொடு இறைவா என்று கேட்கிறான். அல்லாஹ் சொன்னான், இன்னக்கு மினல் முந்தரீன், நீ அவகாசம் கொடுக்கப்பட்டவர்களே உள்ளவனாக இருக்கிறாய் என்று அல்லாஹ் சொன்னான். அப்படியானால் நமக்கெல்லாம் மௌத்து இருக்கிறது. குறிப்பிட்ட காலம் இவ்வுலகத்திலே வாழ்ந்து இறந்து போவோம். ஆனால் இப்லீஸுக்கு வெகு சீக்கிரம் மௌத்து வராது. கியாம நாள் வரை அவன் இப்லீஸ் உயிரோடு தான் இருப்பான். எதற்காக? நன்மை செய்வதற்காக அல்ல. தொடர்ந்து அவன் கூறுகிறான் பாருங்கள், சூரா அல் ஆராஃபிலே 13 14ஆம் வசனங்களில் அவன் என்ன சொல்லுகிறான் பாருங்கள்.
கால ஃபபிமா அகுவைத்தனி, என்னை வழிகட்டவனாக ஆக்கிவிட்டாய் யா அல்லாஹ். இதன் காரணமாக நான் எப்போது வழிகட்டு போய்விட்டேனோ இனி நான் என்ன செய்ய போகிறேன் என்று கேட்டால், லஅகூதன்ன லஹும் சிராத்தக்கல் முஸ்தகீம், உலகத்தில் எதெல்லாம் நேரான வழியாக இருக்கிறதோ அந்த நேரான வழி அங்கே சென்று நான் அமர்ந்து கொள்வேன். நேரான வழியிலே மக்கள் செல்லாதவாறு நான் தடுத்து கொண்டிருப்பேன். இதுதான் என்னுடைய கைங்கரியம், என்னுடைய வேலை என்று இப்லீஸ் சொல்லிவிட்டான். அல்லாஹ்விடத்திலே அவன் இதை எடுத்துரைத்து விட்டான். லஅகூதன்ன லஹும் சிராத்தக்கல் முஸ்தகீம், எது சிராத்த முஸ்தகீம் நேரான சரியான சத்தியமான வழியாக இருக்கிறதோ அந்த வழியிலே மக்கள் செல்லாதவாறு நான் அமர்ந்து கொள்வேன். அமர்ந்து கொண்டு என்ன செய்வேன் தெரியுமா? சும்மல ஆத்தியன்ன பைனி ஐதியும், அவர்களுக்கு முன்னும், வமின் ஹல்ஃபியும் பின்னும், வான் ஐமானியும் வலது பக்கமும், வான் சமாயிலையும் இடது பக்கமும் வந்து நான் அவர்களை வழிகெடுத்து கொண்டே இருப்பேன். இப்லீஸினுடைய சவாலை பார்த்தீர்களா? என்ன வரம் வாங்கி கொண்டு அவன் என்ன பேசி கொண்டிருக்கிறான் பார்த்தீர்களா? அந்த வேலையைத்தான் இன்றைக்கும் இப்லீஸ் செய்து கொண்டிருக்கிறான். மக்கள் நேரான வழியிலே செல்லாதவாறு அவன் தடுத்து கொண்டே இருக்கிறான். கடைசியாக அவன் கூறுகிறான், வலா தஜிது அக்ஸரகும் ஷாக்கிரீன், நான் அவர்களை வழிகெடுக்கிற காரணத்தினாலே அவர்கள் உனக்கு நன்றி பாராட்டக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள், சுக்ரியா செய்யக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். இன்றைக்கு அநேக மக்கள் அல்லாஹ்வுக்கு சுக்ரியா செய்யாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்று கேட்டால், அன்பான பெருமக்களே, இவனுடைய இந்த சவால் தான் காரணம். இவன் சவால் விட்டு விட்டான். ஐவேளை தொழமாட்டார்கள், நோன்பு நோற்க மாட்டார்கள், சத்திய வழியிலே செல்ல மாட்டார்கள், மார்க்கத்தை பின்பற்ற மாட்டார்கள், அதற்கு நான் துணை நிற்பேன், எனவே உனக்கு சுக்ரியா செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று அன்பான பெருமக்களே அவன் அந்த வரத்தை வாங்கி கொண்டு வந்துதான் இவ்வளவு வேலையும் பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த உலகத்திலே மக்கள் நல்லவர்களை தேடி பிடிப்பது அரிதாக இருக்கிறது. அதே சமயத்தில் கெட்டவர்கள் சர்வசாதாரணமாக எங்கும் உலாவிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். என்ன காரணம்? இந்த இப்லீஸினுடைய வழிகெடுத்தல் தான் காரணம். அல்லாஹ் சொல்லிவிட்டான், உஹ்ருஜ் மின்ஹா, தொலைஞ்சுபோ என்று சொல்லிவிட்டான். சுவனத்திலிருந்து நீ வெளியேறு, மது ஊமம் மதுகூரா, இழிவுபட்டவனாக அசிங்கப்பட்டவனாக நீ வெளியேறு. லமன் தபி அக்க மின்ஹும், யாரெல்லாம் உன்னை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அம்ல அன்ன ஜஹன்னம மின்கும் அஜ்மஈன், அவர்களை எல்லாம் நான் நரகத்திலே நிரப்பி விடுவேன் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். எனவே நாம் இப்லீஸை நாம் பின்பற்றவே கூடாது.
ஒரு பக்கம் இப்லீஸுக்கு வரம் கொடுத்த அல்லாஹ் மறுபக்கம் எச்சரிக்கவும் செய்கிறான். அவன் பாதையிலே நீங்கள் செல்லாதீர்கள், அவன் எல்லா பகுதியிலிருந்தும் உங்களை வழிகெடுத்து கொண்டிருப்பான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எடுத்துரைத்தார்கள், மனிதனுடைய இரத்த நாளங்களிலெல்லாம் அவன் ஓடிக்கொண்டிருக்கிறான். இரத்த நாளங்களிலே இரத்தம் எங்கெல்லாம் செல்லுகிறதோ அங்கெல்லாம் சைத்தானும் சென்று கொண்டிருக்கிறான். ஏதாவது ஒரு வகையிலே நமக்கு ஒரு வசுவாசை ஏற்படுத்துவான், தீய எண்ணத்தை உண்டாக்கி கொண்டே இருப்பான். குடும்பத்திலே கலவரத்தை உண்டாக்குவான், அண்டை அயலாருக்கு மத்தியிலே சண்டையை உண்டாக்குவான், சமுதாயத்திற்கு மத்தியிலே பிளவுகளை உண்டாக்குவான். நல்ல பாதையிலே சென்று கொண்டிருக்கிற போதே கஞ்சாவை சாப்பிடச் சொல்லி, போதைப் பொருள்களை சாப்பிடச் சொல்லி, கெட்ட நண்பர்கள் மூலமாக வழிகெடுத்து கொண்டே இருப்பான். அது அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி, குரூரமான ஒரு மகிழ்ச்சி. நாம் பலியாகிவிடக்கூடாது. இப்லீஸினுடைய அந்த வழி கெடுக்கிறானே, அவனுடைய அந்த தீய எண்ணங்களுக்கு நாம் ஒருபோதும் பலியாகிவிடவே கூடாது. காரணம், அவன் இழிந்துபட்டவன். எப்போது இப்லீஸ் இழிந்துபட்டவனாக இருக்கிறானோ அவனுக்கு நாம் பலியாகிற போது நாமும் இழிவுக்குள்ளவர்களாக ஆக வேண்டியிருக்கும். எனவே அந்த இப்லீஸ் எந்த கர்வத்தோடு பெருமையோடு அவன் நடந்து கொண்டானோ அந்த கர்வம், அந்த பெருமை, அந்த கெட்ட செயல்கள் நம்மிடத்தில் வந்துவிடாதவாறு பார்க்க வேண்டும். இங்கே அகந்தை கூடாது, கர்வம் கூடாது என்று நாம் கூறுகிறோமே. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலிருந்து ஒரு நல்ல விஷயம் தெரிய வருகிறது. என்ன? நாம் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறோம், அது பெருமை அல்ல. நாம் நல்ல ட்ரெஸ் பண்ணுகிறோம், அது பெருமை அல்ல. அதே போன்று பிறர் நம்மை பாராட்டுகிறார்கள், வாழ்த்துகிறார்கள், அதை கேட்டு நாம் மகிழ்ச்சி அடைந்தோம் என்றால் அது நிச்சயமாக பெருமை அல்ல. அதே போன்று அல்லாஹ் அளித்த நியமத்துகளை நாம் நன்றியோடு எடுத்துச் சொல்கிறோம், அதுவும் பெருமை அல்ல. இத்தனை பேருக்கு மத்தியிலே அல்லாஹ் என்னை நல்ல முறையிலே வாழ வைத்திருக்கிறான், நல்ல உணவுகளை, ஹலாலான உணவுகளை தருகிறான், நல்ல செப்பல்கள் அணிகிற வாய்ப்பை தருகிறான். அல்லாஹுக்கே எல்லா புகழும், அனைத்து புகழும் நன்றியும் அவனுக்கே சொந்தம் என்ற அந்த நன்றி உணர்ச்சியோடு, அந்த இறை சிந்தனையோடு நாம் சொன்னோம் என்றால் அது பெருமை கிடையாது. பெருமைக்கு விளக்கம் இருக்கிறது அருமை சகோதரர்களே. தனாவட்டாக நடந்து கொள்வது, திமிர்த்தனமாக நடந்து கொள்வது, அகந்தையாக என்னை போல் யார் என்கிற முறையில் யார் நடக்கிறார்களோ அவர்கள்தான் இழிவுபட்டவர்களாக இருப்பார்கள். அப்படி இல்லாமல் அல்லாஹ் அளித்த நியமத்துகளை கொண்டு பெருமிதம் கொண்டு அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தோம் என்றால் அது பெருமை அல்ல என்ற விளக்கங்களையும் நாம் ஹதீஸ் ஷரீஃபிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். மொத்தத்திலே பார்க்கிற போது இப்லீஸ் வரம் வாங்கி கொண்டு வந்திருக்கிறான் இந்த மனித சமுதாயத்தை கெடுப்பதற்கு, அந்த ஜின் சமுதாயத்தை கெடுப்பதற்காக. அவனுடைய வலையிலே நாமோ நம்முடைய சந்ததிகளோ விழுந்து விடக்கூடாது. அப்படி விழுந்து விடாமல் அல்லாஹ் பாதுகாப்பானாக என்கிற நல்ல துவாவோடு நிறைவு செய்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.